Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாய் உன்னிடத்தில் பேச விரும்புகிறேன். பொறுமையாக கேள், தனிமையில் கேள், எதையும் மனதில் நினைக்காமல் நம்பிக்கையோடு கேள். அனாவசியமாக நீ மற்றவர்களிடம் விசாரிப்பதை நான் விரும்பவில்லை. எந்த இடத்திலும் தகராறு இல்லாத குடும்பமே இல்லை. வீட்டுக்கு வீடு வாசப்படிதான். யானைக்கு தன் உடம்பை தூக்க முடியவில்லையே என்ற கவலை இருந்தால், அணிலுக்கோ தன் உடம்பு இவ்வளவு சிறியதாக இருக்கிறதே என்ற கவலை இருக்கும். உண்மைதானே? யோசிச்சு பார். நான் சொல்வது அத்தனையும் புரியும். உனக்காகத்தான் ஒரு விஷயத்தை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மட்டும்தான் இருக்க வேண்டும். அதற்கு சந்தோஷம் தானே கிடைக்கணும், சந்தோஷம் தானே வேண்டும். அதை நான் வழி நடத்தி தருகிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் உன்னை தாழ்த்துவது உன்னுள் உள்ள எண்ணங்கள் மட்டும்தான். உன்னை மேலோங்க வைப்பதும் உன் புத்தியிலும் மனதிலும் உள்ள எண்ணங்கள் தான். அதை உன்னுள் உனக்கே வெளிப்படுத்தணும் கண்டிப்பாக. இதில் நீ எதிலும் அவசரப்பட்டோ பதட்டப்பட்டோ செய்யக்கூடாது. நிதானம் வேண்டும் இந்த இடத்தில். நிதானமான அணுகுமுறை தான் நடக்க வேண்டியதை, கிடைக்க வேண்டியதை உனக்கு கிடைக்க வச்சுக்கிட்டே இருக்கும். உனக்கானதை கிடைக்கச் செய்யும். வாழ்க்கையில் ஏற்றம் இருக்கத்தான் செய்யும், இரக்கம் இருந் இரக்கம் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கும். வாழ்க்கையில் நிலையானது என்று ஒன்று இருக்கிறதா? இல்லையே. நிலையான ஒரு இடத்தை கண்டுபிடிக்க சில எதிர்பார்ப்புகளோடு ஏறி போவாய். உன் எதிர்பார்ப்பு கிடைக்கவில்லை என்றால் அதே படியில் இறங்கி வருவாய். மறுபடியும் இதை செய்வாய் உனக்கென்று கிடைக்கும் வரை. நான் சொல்வது சரிதானே? உன் மனதில் எண்ணற்ற குழப்பங்கள், வலிகள், வேதனைகள் குப்பையை போன்றே குவித்து வைத்துள்ள அது எனக்கு மிகுந்த வேதனையை தருகிறது.
குளிச்சா நீ குளிக்கலையே, குளிக்கலையா?
முதலில் நீ மகிழ்ச்சியை மட்டும் சேமித்து வைக்கணும். குப்பையை அகற்றிவிடு. எது தேவை எது தேவையில்லை என்று உனக்கு தெரியாதா? உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளக்கூடாது. எல்லா திறமையும் உன்னிடத்தில் உள்ளது. எப்போதும் நீ மகிழ்ச்சியாக இருக்கணும்.
அமைதியாக இரு. பேச வேண்டிய இடத்தில் பேசினால் போதும். மற்ற நேரத்தில் பேச்சே வேண்டாம், அமைதி மட்டும்தான் வேண்டும். ஆம் தங்கமே, மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அமைதியாகத்தான் இருக்கணும். மௌனம் என்பது நாம் யார் என்பதை நமக்கும் பிறருக்கும் உணர்த்தச் செய்யும். பலதரப்பட்ட பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்துவிடும். நீ அமைதியாக இருந்தாலே போதும். ஒரு சிறு புன்னகை மட்டும் விட்டுக்கோ. பேசிவிட்டு முழிக்கக்கூடாது. வார்த்தையை கொட்டிவிட்டால் அள்ள முடியாது. ஒவ்வொரு நாள் விடியலிலும் ஒரே ஒரு பிரச்சனை என்று நினைப்பாய். ஆனால் ஒரு ஒரு பிரச்சனை கூடிக்கொண்டே போகிறதே என்று அழுகிறாய். பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையாகுதே, சமாளிக்க முடியவில்லையே, மன அழுத்தமாகிறதே, மன உளைச்சலாகிறதே. இப்படியே எதிர்மறையாக நினைத்து கொண்டால் என்ன ஆகும்? பயப்படக்கூடாது. நான் இருக்கிறேன் உனக்கு. எதற்கு கவலைப்படுகிறாய்? கவலை திரும்ப திரும்ப சொல்கிறேன், மனதை அரித்து புண்ணாக்கிவிடும். மனசை கலங்கப்பட்டு குப்பை மாதிரி கலந்து ஓடவிடக்கூடாது. அலைபாயிற மாதிரி நீ நிறைய மனதில் ஏற்றிக்கொள்ளக்கூடாது. வாழ்க்கையை எப்படி திட்டமிடுவது, என்ன செய்யணும் என்று திட்டமிட்டு வாழணும். நாளைக்கு என்ன செய்யணும், இப்போது என்ன செய்யணும், எதிர் விளைவுகளுக்கேற்ப எப்படி மாற்றி அமைக்கணும் என்பதை மட்டும்தான் நீ யோசிக்கணும். உன் யோசனை அப்படித்தான் இருக்கும், இருக்கணும். நீ என்ன சொல்ல வர்றாய் என்று எனக்கு தெரியும். நீ யோசனை செய்யும்போது ஒரு மனிதனுக்கு அமைதி கெட்டு போகாது. எண்ணம் அதிகமாகும் போது தான் அழுத்தம் உருவாகுது. எண்ணத்தை கட்டுப்படுத்த முடியாது. ஆசை இல்லாமல் இருக்க முடியுமா? முடியாது. அதனால் ஆசையை கட்டுப்படுத்திக்கோ. நிதானம் தவறி விடாதே. சில சில விஷயங்களில் நீ அதிகமான கற்பனையில் மிதந்து கொண்டிருக்கிறாய். வேண்டாம். நிஜத்தில் நடக்கும் என்று எதிர்பார்த்து ஏமாந்து விடாதே. சொல்வதை கேள். உன்னுடைய பாரம் மிக கடுமையாகவும் வேதனைகள் தாங்க முடியாததாகவும் வாழ்க்கை நெருக்கடியாகவும் இருப்பதை பார்த்து பயப்படுகிறாய். எப்படி இந்த வாழ்க்கை வாழ முடியும் என்றும் மனதை பிதற்றி கொண்டிருக்கிறாய். உன்னுடைய பக்தி எவ்வளவு என்பது எனக்கு தெரியும். சாயி காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு எனக்கு பூஜை செய்கிறாய், பக்தி செய்கிறாய், நம்பிக்கையோடு இருக்கிறாய், என்னென்னவோ செய்கிறாய், எல்லோரிடமும் எடுத்துச் சொல்கிறாய். சாயி தாமதமானாலும் சரியான நேரத்தில் முடித்து கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு சொல்கிறாய். அந்த நம்பிக்கையிலேயே நீ என் பிள்ளை என்று தெரிகிறது. அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ நிச்சயம் தருணத்தில் செய்வேன். அதுவரை பொறுமை காக்கணும். என்னுடைய தாரக மந்திரமே நம்பிக்கை, பொறுமை மட்டும்தான். நான் சொல்வதை கேட்டுக்கோ.
உனக்கு நான் நல்ல நல்ல வழியை காட்டுவேன். எப்படி எந்த நேரத்தில் எதை வழிவகுக்க வேண்டுமோ எல்லாம் செய்வேன். நீ பயந்தால் எதுவும் நடக்காது. உன் முடிவுதான் சரி என்று நான் சொல்வதை கேள். உன்னை அலட்சியப்படுத்துவர் முன்பு வாழ்ந்து காட்டணும். ஏன் உன் மனதை தடுமாற விடுகிறாய்? சரி செய்து கொள். என்னை நம்புகிறாய் தானே? என்னை நினைக்கிறாய் தானே? அப்போ நான் சொல்வதையெல்லாம் கேள். நான் சொல்வதையெல்லாம் கேட்கணும். கேட்டால்தான் நடப்பது நடக்கும். உன் வாழ்க்கையில் எதுவும் சுலபம் இல்லை, எனக்கு தெரியும். சுலபம் என்று யாருமே சொல்ல முடியாது. வாழ்க்கை வாழ்வது சுலபம் என்று யாராலும் சொல்ல முடியாது. வாழ்க்கை சுலபம் அல்ல, ஆனால் சுவராசியம். வாழ்க்கை அர்த்தமானது. அர்த்தமில்லாமல் மாற்றிக்கொள்வது ஒருவருடைய குணநலன்களை பொறுத்துத்தான் இருக்க இருக்கும். அப்போ உன்னிடத்தில் இருக்கும் அந்த நான்கு என்ன தெரியும் என்ன என்று தெரியுமா? இந்த நான்கு மட்டும்தான் உன்னிடத்தில் இருக்கணும். உயர்ந்த எண்ணம், பொறுமை, நம்பிக்கை, நிதானம். இந்த நான்கை மட்டும் உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் கருவியாக எடுத்துக்கோ. இதை கவனிச்சுக்கிட்டே சரியான பாதையில் நீ சென்றால் உன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும். வாழ்க்கையில் நடப்பவையெல்லாம் உனக்கு அதிர்ஷ்டமாகத்தான் இருக்கும். உன் சாய் சொல்வதை கேட்டுக்கோ. உன் சாய் நடப்பதை பற்றி தான் சொல்வேன். நடப்பதை பற்றி தான் அசரீரியாக உன்னிடத்தில் சொல்வேன். அதனால் தான் இதை கேட்க முடிகிறது. நீ குடும்பத்தோடு நன்றாக இருப்பாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.